இப்போ வந்து குட் பேட் அக்லி படப்பிடிப்புல இருந்து Ajith புகைப்படம் ஒன்று வெளியாயிருக்கு இல்லையா? நான் கூட பார்த்துட்டு அப்படியே அமர்க்களம் மாதிரியே இருக்காருன்னு சொன்னேன். நிறைய பேர் பார்த்துட்டு அமர்க்களம் மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சேம் அதே லுக்கு அப்படியே ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருந்தது. அண்ட் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஆதி ரவிச்சந்திரன் தான் காரணம்ப்பா இந்த லுக்குக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடவே ஆதித் ரவிச்சந்திரன் இயக்கத்துல Ajith நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. அந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து மும்பையில் நடந்துட்டு இருக்கு. முக்கால்வாசி ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்ச நிலையில வரக்கூடிய மே ஒன்னாம் தேதி Ajith பர்த்டே அப்படின்றதுனால அன்னைக்கு வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் பொங்கல் ரிலீஸ் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இப்ப நூறு கோடி கிளப்ல வந்து இணைந்த ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல ஒரு லோக்கல் ரவுடியா நடிச்சிருப்பாரு Ajith. அதனால அதே மாதிரியான ஒரு படத்தை எடுக்கக்கூடிய முயற்சியில தான் ஆதிக் வந்து இறங்கியிருக்காரோ அப்படின்ற மாதிரி இப்ப viral ஆகக்கூடிய புகைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஆனா இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரவுடிகளுக்கு இடையான ஒரு மோதலை தான் அந்த படம் உணர்த்துது. அதுவுமே மாபெரும் வெற்றி அடைஞ்சு நூறு கோடி ரூபாய் கிளப்லயும் இணைஞ்சிருக்கு. இந்த வகையில இப்போ Ajith வச்சு அப்படி ஒரு படத்தை தான் எடுப்பாரோ அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Ajith இந்த புதிய ஸ்டில் இணையதளத்துல வந்து viral ஆகிறதுனால அந்த இன்ஸ்டா ஸ்டோரியில நடிகர் பிரசன்னா பதிவிட்டு அழகே Ajith இப்படி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் தலைன்ற மாதிரி என்னை யாரும் கூப்பிட வேண்டாம், எனக்கான ஒரு பேர் இருக்கு, அதை சொல்லி கூப்பிடுங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கடவுளே Ajith அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்குமே என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடவுளேங்கிற வார்த்தையை வந்து நீங்க தூக்கிடுங்க, எனக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம், என்னுடைய பெயர் Ajith குமார்னு இருக்கு, அந்த பேரை சொல்லி மட்டும் நீங்க எனக்கு கூப்பிட்டீங்கன்னா போதும். பொது இடங்கள்ல இந்த மாதிரி கரகோஷங்களை வந்து நீங்க எழுப்புறது, இந்த கடவுளே தலை இப்படிலாம் கத்துறது எனக்கு பிடிக்காது, எனக்கு எந்த ஒரு முன்னோட்டு பெயரும் வேண்டாம், என்னை அப்படி கூப்பிடவே கூடாதுன்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில பிரசாந்த் பிரசன்னா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாத்தீங்களா, இதுக்குதான் ஒரே மாதிரி பேரை வைக்காதீங்க அப்படிங்கிறது. பிரசன்னா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருடைய ஸ்டோரியில வந்துட்டு அழகே Ajith அப்படி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. மேக்னம் மூவி சார்பில் தயாரிப்பாளர் சலீஷ் தாஸ் தயாரிப்புல இயக்குநர்கள் ஷாம் பிரவீன் இயக்கத்துல சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிப்புல அவருடைய நூத்தி ஐம்பதாவது சிறப்பு திரைப்படமா உருவாக போகுது தி ஸ்மைல் மேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது தி ஸ்மைல் மேன் அப்படின்ற மாதிரி ஒரு படம் தான். இந்த படம் வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உலகம் ஃபுல்லா வெளியாக போறதா படக்குழு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. அடடா, என்னடா இது, இந்த படத்தை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லையே, சரத்குமார் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாருங்கிறதே தெரியாது, படத்தோட பேர் என்னங்கிறது இத்தனை நாள் வரைக்கும் சொல்லலை, இவர் ஒரு படம் நடிக்கிறாருங்கிற மாதிரி எந்த ஒரு ஹிண்ட்டுமே கிடைக்காம இருந்து திடீர்னு படத்தை ரிலீஸ் பண்றீங்கன்ற மாதிரி இருக்கு. அம்னீஷியா நோயால பாதிக்கப்படக்கூடிய ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் காவல் அதிகாரி அவருடைய நினைவுகள் முழுதா மறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்கலான மிக முக்கியமான வழக்கு கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறாரு. முழுக்க முழுக்க இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பாணியில பரபரப்பான திரைக்கதையில எட்டு தோட்டாக்கள் வெற்றி நடிப்புல மெமரிஸ் படத்தினை இயக்குனர் ஷியாம் பிரவீன் வெற்றி கூட்டணி தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்கு. ஆக்சுவலா இதுலயே நான் பாதி கதையை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் முதன்மை வேடத்துல நடிக்கக்கூடிய இந்த படத்துல சிஜா ரோஸ், இனியா ராஜ்குமார், ஜார்ஜ் மரியான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், ரவுடி பேபி, புகழ் பேபி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
எட்டு தோட்டாக்கள் வெற்றியோடைய நடிப்புல மெமரிஸ் படத்தை இயக்குன ஷியாம் பிரவீன் வெற்றி கூட்டணி இந்த படத்தை இயக்கியிருக்காங்க இல்லையா? திரைக்கதை வசன ஆத்தை வந்து ஆனந்த் அவர்கள் எழுதியிருக்காரு. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும் சரத்குமாருக்கு அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. சக்சஸை கொடுக்குமா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Tamil சினிமால முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் காதல் கலந்த காமெடி கதைகள்ல நடிச்சு ரசிகர்கள்கிட்ட பிரபலமானவர் தான். தொடர்ந்து அதே மாதிரி நடிச்சு வந்த அவர் அமரன் படம் மூலமா வேற ரூட்டுக்கு மாறி இருக்காரு. மாவீரன் படத்துல இவருடைய நடிப்பு பாராட்டப்பட்ட நிலையில அமரன் படத்துல சிறப்பான ஒரு நடிப்பையும் கொடுத்திருக்காரு. இந்திய ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜுடைய வாழ்க்கையை வந்து மையமா வச்சு எடுத்த ஒரு படம் தான் இது. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தியில வந்து சல்மான் கானை வச்சு ஒரு புதிய படத்தை துவங்கினாரு ஏ ஆர் முருகதாஸ். அமரன் படம் முடிஞ்சாலுமே முருகதாஸ் உடனே வர முடியாத நிலை. அந்த படத்துக்காக தாடி வச்சிருந்தாரு சிவகார்த்திகேயன். ஒரு பக்கம் சூரரை போற்று இயக்குனர் சுதா கோங்கரா இயக்கத்துல ஒரு படம் நடிச்சாரு. இப்ப கூட அது பஞ்சாயத்து ஆச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தாடி எடுத்தே ஆகணும் சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி சுதா கோங்கரா சொல்ல, நீங்க இதெல்லாம் ஆரம்பத்துல என்கிட்ட சொல்லவே இல்லை, அப்படிலாம் எடுக்க முடியாதுன்னு சிவகார்த்திகேயன் சொல்ல, இவங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் எல்லாருமே சமாதானப்படுத்த அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இவருடைய இருபத்தஞ்சாவது திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஜெயம் ரவி, அதர்வா இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இந்த படத்துக்காக தாடியை எடுக்கணுன்ற மாதிரி சொல்லும் போதுதான் முருகதாஸ் சார் வந்து திடீர்னு கூப்பிட்டா நான் போகணும், அந்த படத்துக்காக தாடி வச்சிருக்கேன், எனவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல சுதா கோங்கரா கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்சதுதான். நேத்து இந்த படத்துடைய பூஜை அப்படிங்கிறது நடந்திருக்கு. சிவகார்த்திகேயன் தாடியை எடுத்துட்டு பூஜையில கலந்துட்டு இருந்திருக்காரு. வா அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னது இது, எடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அப்புறம் பார்க்கும்போதுதான் முருகதாஸ் வந்து சல்மான் கான் படத்தை விட்டுட்டு வர்றதுக்கு இன்னும் மூணு மாசம் ஆகிடுங்களாம். இப்ப தன்னுடைய தாடி நான் எடுத்துக்கிறேன், நீங்க படப்பிடிப்பு துவங்கும் போது சொல்லுங்க, நான் தாடி வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எஸ்கே அவர்கள் சொன்னதுமே சரி ஓகே அப்படின்ற மாதிரி முருகதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காராம் போல. Ajith நடிப்புல இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாயிட்டு இருக்கக்கூடிய விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல குட் பேட் அக்லி அப்படின்ற படம் வந்து நடிச்சிட்டு இருக்காரு Ajith அவர்கள். இந்த நிலையில இந்த இரு படங்களுடைய ஷூட்டிங்லயுமே ஒரே நேரத்துல கவனம் செலுத்தி வந்த Ajith ஏற்கனவே விடாமுயற்சி படப்பிடிப்பை முடிச்சுட்டு டப்பிங் ஒர்க்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. குட் பேட் அக்லி படத்துடைய படப்பிடிப்பு நிறைவு செய்ய போறாரு. சோ இது பத்தின ஒரு புகைப்படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தன்னுடைய சமூக வலைதளமான எக்ஸ் தளத்துல வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. அதுல Ajith அவர்களை பார்க்கும்போது வாவ் அப்படின்ற மாதிரி நானே வாய் திறந்து பார்த்துட்டு இருந்தேன். குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கான நடிகர் Ajith வந்து அவருடைய உடல் எடையை பாதியா குறைச்சிருக்காரு. இவருடைய latest புகைப்படங்களை பார்க்கும்போது Ajith அப்படியே அமர்க்களம் படத்துல இருந்தது மாதிரி அச்சசலா இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமர்க்களம் எப்ப வந்துச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு லுக்ல இருக்காரு. இந்த படத்துல நீண்ட இடைவேளைக்கு அப்புறமா நடிகை த்ரிஷாவும் Ajithும் ஜோடி சேர்ந்திருக்காங்க. அதாவது என்ன பாட்டு, ஆஹ் வாடா பில்லேடா முடியாது அச்சோடா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாத்தீங்களா, அந்த பாட்டுல நடிச்சாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து இப்ப இதுலதான் நடிக்க போறாங்க. கூடவே வந்து அர்ஜுன் தாஸ், சுனில், நட்டி நடராஜ் இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இப்ப என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Ajithோடைய லுக் அப்படியே பார்க்கும்போது அமர்க்களம் லுக் மாதிரியே இருக்கு. எப்படி இப்படி வெயிட் லாஸ் பண்ணாரு அப்படின்னே தெரியலன்னு சொல்லிட்டு Ajithுடைய ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. நீங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்ல மாட்டாரே அப்படின்ற மாதிரி தான்.